கபடி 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 கபடே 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 கபடி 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 கபடி

வாடே ஹ்ம் பா எல்லாரும் விஜய் நீயோ நானும் மட்டன்னா ஒத்தைக்கு ஒத்தை நானேப்பா சொத்து பசங்களோட நான் ஆடுது கிடையாதுப்பா only with hero ம் நான் gordu வந்துறவளடா நீ விளையாடுறா நாங்க ஓரமா வந்து பாக்குறோம் முதல்ல நீ வா kabadi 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 கபடி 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 கவடி ஏய் என்ன நீ அழிவு விளையாடிட்டு இருக்கா ஆடாடி இவ கூட ஆட முடியாது பா இப்பதான்டா தெரியுது ஆம்பள எங்க பொம்பளங்க கிட்ட எதுக்கு தொக்கறாங்க எது விசியே இருக்குடங்க கபடி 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 கமடி கபடி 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 கமடி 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 கபடி கமடி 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 கபடி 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 கபடி

இப்படியா ராத்திரியில பேசாம படுத்து தூங்குடி கபடி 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 ஐயோ ராசா என்ன ராசா நடு சாமத்துல கபடி ஆடிக்கிட்டு இருக்க அது ஒண்ணுலமா நேது பூரா ஃப்ரெண்ட்ஸ்ங்களோட கபடி ஆடிட்டேனா அந்த நினைப்பு அவ்வளவுதான் இல்லப்பா நீ எதையோ பார்த்து பயந்துருக்க ஆமா நான் என்ன பண்ணுவேன் மதுரவீரசாமி உனக்கு கடா வெட்டி பொங்க வைக்கிறேன் என் புள்ள மேல காத்து கருப்பு அண்டாம பாத்துக்க படுத்துக்கப்பா மொத காரியமா விடுஞ்சதும் பிள்ளைய குடி போய் மந்திரிக்கணும் வாழ்க்கையே வெறுத்து போச்சுடா எழுபது வயசு கேளவ இருபது வயசு பொண்ணு கல்யாணம் பண்ணிட்டா பாவண்டா ஒண்ணுமே புரியல உலகத்துல ஏண்டா அழுற அந்த கிழவனுக்கு தாலி கட்டும் போதே கை நடிக்கிட்டே முதல் ராத்திரியே நட பண்ணுவான் ரொம்ப பாவமா இருந்தா சொல்லு

கண்ட பொண்ணு லெட்டர் கொடுத்தா வாங்கிறதா என்னன்னா பிஸ்கட் நாய் நாய்க்குட்டி நினைச்சியா வாங்கடா போலாம் அப்பா யாரும் இல்லை டாய் நான் என்ன பிஸ்கெட் கலையற நாய்க்குட்டியா இது எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்கே கொஞ்சம் முன்னாடி நீ பேசுன டயலாக் தான்டா ஒண்ணுல சும்மா வந்து பட்டா முச்சில்ல இச்சி அவள் அனுப்பியது கடிதம் அல்ல உள்ளம் நண்பா இதில் ஏற்பட்ட தலைகளுக்காக வருந்துகிறோம் எடுத்து படி ஒரு புடி புடி விஜய் நான் உன்னை காதலிக்கிறேன் நீ என்ன காதலிடா பிளீஸ் சம்மதம் அது அடையாளமா ஓடி வந்து எனக்கு ஒரு முத்தம் கொடு அன்பு மீனா இங்கிலீஷ் படம் போற ஓடி விடு லவ் லெட்டர் வருகிறா என்ன நம்ம

பாப்பா எனக்கு ஒரு முத்தம் கொடுக்குறியா கையட்ரா நீ என்ன அவளுக்கு மச்சானா கையட்ரா என்ன என்னடா செய்வேன் RUN! Uh -oh. உண்மையான சமதி <laughs> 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 <laughs>